அதாவது அடிமைத்தனம் வந்து நம்மளை வந்து சுதந்திரமாக வாழ விடாது. எப்படின்னா, இப்போ வெயில்னு வச்சுக்கோங்களேன், நல்லா வெயில் அடிக்குது, வெயில் காலம்னு வச்சுக்கோங்க. நீங்கள் ஃபேன் மின்விசிறி இருக்கிற இடத்துல தான் இருப்பீங்க, ஏசி இருக்கிற இடத்துல தான் இருப்பீங்க. அதை விட்டு வெளியில் எங்கேயும் போக மாட்டீங்க. ஒரு வெயில் காலம், கடுமையான மே மாதம் இருக்குது, பயங்கர புழுக்கமாக இருக்குது, அனலாக இருக்குது. எங்கே வந்து ஃபேன் இருக்கோ அங்கே தான் உட்காந்துருப்பீங்க. ஆஃபீஸ்லேயும் சரி, ஒன்று வீட்டில் இருப்பீங்க, அப்புறம் ஆஃபீஸுக்கு போயிடுவீங்க. ஆஃபீஸில் எங்கே ஃபேன் இருக்கோ அங்கே தான் இருப்பீங்க, வீட்டில் எங்கே ஃபேன் இருக்கோ அங்கே தான் இருப்பீங்க. ஆனால் அந்த உலகம் முழுக்க, ஆனால் பெரிய பரந்த அளவில் எங்கே இருக்குது இந்த உலகத்தில். ஆனால் எங்கே ஒரே ஒரு இடத்துல இருப்பீங்க, எங்கே அடிமை, அதுக்கு பேர் தான் அடிமைத்தனம். நீங்கள் ஃபேன் காற்றுக்கு அடிமையாகலை, ஃபேனுக்கு அடிமையாகலைன்னா இந்த உலகம் முழுக்க சுதந்திரமாக போயிட்டு வரலாம். எங்கே வேணாலும் உங்கள் ஊரில் எங்கே வேணாலும் போயிட்டு வரலாம். அப்போ வெயில் காலத்தில் நீங்கள் மின்விசிறிக்கு அடிமையாகும்போது என்ன ஆகும், அந்த மின்விசிறி பக்கத்தில் தான் உட்காந்துருப்பீங்க. அல்ல ஏசிக்கு அடிமையாகும்போது அந்த ஏசி எந்த ரூமில் இருக்கோ அந்த ரூமில் தான் இருப்பீங்க. அதுவே பக்கத்து ரூமில் ஏசி கிடையாதுன்னா அங்கே கூட போக மாட்டீங்க. அதுமாதிரி மின்விசிறி இல்லாத ரூமுக்கு உங்கள் வீட்டிலே கூட மின்விசிறி இல்லாத இடத்துக்கு போக மாட்டீங்க. பார்த்தீங்களா? ஆனால் அந்த ஒரு நீங்கள் வந்து உங்கள் பக்கத்தில் எவ்வளோ பரந்த இடம் இருக்குது, எவ்வளோ இடம் இருக்குது, அங்கே போகலாம், இங்கே போகலாம், அங்கே ஒரு தோட்டம் இருக்கும், அங்கே ஒரு விளையாட்டு மைதானம் இருக்கும், எங்கே வேணாலும் போகலாம். ஆனால் வெயில் காலமாக இருக்குது, புழுக்கமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் என்ன பண்ணுவீங்க, மின்விசிறி எங்கே இருக்கோ அதுக்கு அடிமையாயிடுவீங்க. அப்போ அடிமையாகலைன்னா, அந்த மின்விசிறியே இல்லைன்னா மனிதர்களை சுதந்திரமாக போயிட்டு வருவாங்க. மின்விசிறியே இந்த உலகத்தில் இல்லைன்னா அப்படி தான். மின்விசிறி இல்லாத காலத்தில் வெயில் காலமாக இருந்தாலும் சரி, வெயில் எந்த ஒரு காலமாக இருந்தாலும் எங்கேயுமே அடிமையாக மாட்டாங்க. மின்விசிறி வந்ததுனால என்ன ஆகுதுன்னா, மக்களுடைய உழைப்பு, அந்த உடல் இயக்கம் என்பது தடைபடுகிறது. மின்விசிறி இருக்கோ எங்கே இருக்கோ அங்கே மட்டுமே உட்காந்துருப்போம். மின்விசிறி இல்லாத காலத்தில் என்ன பண்ணியிருப்பாங்க, எங்கேயா நிழலுக்கு அங்கே ஒரு மரம் இருக்கும், அங்கே ஒரு மரம் இருக்கும், அங்கே போயிருப்பாங்க. அல்லது அவங்க ஒரு இடத்துல இருக்கவே மாட்டாங்க, போயிட்டே இருப்பாங்க, சுதந்திரமாக சுற்றி திரிஞ்சிருப்பாங்க. இந்த மின்விசிறியும் ஏசியும் நம்ம என்ன பண்ணுது, ஒரு இடத்துல முடக்கி போடுது. அதுபோல் குளிர்காலம் வந்துருச்சா வீட்டுக்கு போயிடுவாங்க. ஏன்னா வீட்டுக்குள்ளே போனால் சூடாக டீ போட்டு அடிக்கடி குடிக்கலாம், சூடாக பஜ்ஜி போட்டு குடிக்கலாம், பஜ்ஜி போட்டு சாப்பிட்லாம். இந்த மாதிரி இந்த வசதிகள்லாம் இருக்குது. அப்புறம் வந்து எதாவது ஹீட்ரு, இப்போ வந்து ரொம்ப குளிர் பிரதேசங்களை பார்த்தா ஹீட்ரு போட்டுருவாங்க. நம்ம ஏசி போடுறோம், வெயில் காலத்தில் ஏசி போடுறோம். அதுவே குளிர் பிரதேசங்களில் வசிக்கிற மக்கள் என்ன பண்ணுவாங்க, ஹீட்ரு போட்டுருவாங்க. அப்போ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னாக்கா, அந்த ரூமு ஹீட்டர் எந்த ரூமில் இருக்கோ அந்த ரூம்லேயே அடிக்ட் ஆகிடுவாங்க, அடிமை ஆகிடுவாங்க. வேலைக்கு போனால் அங்கேயும் ஹீட்ரு போட்டுருவாங்களோ, அந்த ரூமில் அடிமை ஆகிடுவாங்க. ஆனால் இந்த உலகத்தில் எவ்வளோ இடம் இருக்குது, அதெல்லாம் இவங்களுக்கு போக தோணாது. அப்போ அந்த அவ்வளோ இடங்களுக்கும் போக விடாமல் தடுப்பது எது? இந்த இயந்திரங்கள். நாம் கண்டுபிடித்த கண்டுபிடிப்புகள் நம்மை வந்து அடிமைப்படுத்தி நமது உடல் இயக்கத்தை தடுக்கிறது. இப்போ அதெல்லாம் இல்லைன்னா, மின்விசிறி இல்லைன்னா மக்கள் என்ன பண்ணுவாங்க, வெயில் காலத்தில் அங்கே போவாங்க, இங்கே போவாங்க, வீட்டிலே இருக்க மாட்டாங்க. மின்விசிறி இல்லைன்னா வெயில் காலத்தில் நம்ம வீட்டில் இருக்க முடியாது, இருக்க முடியாது. அப்படி வெளியில் போகணுன்னு தான் தோணும். காத்தோட்டமாக எங்கேயா வெளியே அப்போ நடக்கிறோம்ல, ஒரு நடைபயிற்சி கிடச்சிருது இல்லை, உடலுக்கு இயக்கம் கிடச்சிருது. அங்கே போய் 4 பேரை சந்திப்போம். சந்திக்கும் போது ஒரு உறவு முறை கிடைக்குது, ஒரு பழக்க வழக்கம் கிடைக்குது, ஒரு அனுபவம் கிடைக்குது. மின்விசிறி இருக்கிறனால வீட்டுக்குள்ளே உட்காந்துருவாங்க. மின்விசிறி எங்கே தான் இருக்குது, இங்கே தான் அந்த மின்விசிறி இருக்கும்போது வீட்டுக்குள்ளே முடங்கிடுவாங்க. அந்த உடல் இயக்கம், நடைபயிற்சி கிடைக்காது, உறவு முறைக்கான வாய்ப்பு இல்லாமல் போகுது.
ஏசி இருக்கா, ஏசி ரூம்லேயே இருந்துப்பாங்க. அதனால் இந்த கண்டுபிடிப்புகள் அனைத்தும் இப்படி தான் நம்மளை முடக்கி போடுது. இப்போ வீட்டில் பார்த்தீங்கன்னா ஏசி, மின்விசிறி, டிவி இது எல்லாமே வீட்டில் வந்து நம்ம அடிமைப்படுத்தி வச்சுருக்கு. நம்மளை வந்து வீட்டு சிறையில் வைத்திருக்கிறது. ஹவுஸ் அரெஸ்ட், வீட்டு சிறையில் நம்மை பூட்டி வைத்திருக்கிறது இந்த கண்டுபிடிப்புகள். நம்மளை சுற்றி நடக்க விட மாட்டேங்குது, அங்கே போக விட மாட்டேங்குது, இங்கே போக விட மாட்டேங்குது. இதெல்லாம் இல்லாத காலத்தில், டிவி இல்லாத காலத்தில், மின்விசிறி இல்லாத காலத்தில், ஏசி இல்லாத காலத்தில் மக்கள் என்ன பண்ணாங்க? வீட்டுக்குள்ளே முடங்கியே இருக்க மாட்டாங்களே வெயில் காலத்தில். அதுவும் ஓட்டு வீடு, அனல் அடிக்கும். அப்போல்லாம் ஓட்டு வீடு, குடிசை வீடுனா கொஞ்சம் குளிர்ச்சியாக இருக்கும். அதாவது வீட்டு உள்ளேலாம் இருக்க மாட்டாங்க வெயில் காலத்தில் கூட. படுக்க முடியாது, கசகசன்னு இருக்கும். வெளியில் போயிட்டு வரலான்னு தான் தோணும். வெளியில் போவாங்க, நாலு இடத்துக்கு போவாங்க, அங்கே போவாங்க, இங்கே போவாங்க. அப்போது உடல் நடப்பதற்கு பயிற்சி கிடைக்கும், உடம்புல வந்து வியர்வை வெளியேறும். அப்படி நடக்கும்போது நாலு பேர் அதே மாதிரி தான் வீட்டில் இருக்கிற எல்லாருமே வந்து வெளியில் வந்துடுவாங்க வெயில் காலத்தில். மின் விசிறியும் ஏசியும் இல்லாத காலத்தில், டிவி இல்லாத காலத்தில் எப்படி வெளியில் போவாங்க, அவங்க சந்திப்பாங்க, பேசுவாங்க, ஏதாவது விளையாடலாமாம்பாங்க. வெயில் காலமாக இருந்தாலும் விளையாடுவாங்க. அந்த காலத்தில் அப்படி தான். ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடி, 35 வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நாங்கள் சின்ன வயசுலலாம் பார்த்தீங்கன்னா விளையாண்டோம். காரணம் வீட்டுக்கு வெளியில் வந்தோம். ஏன்னா வீட்டுக்குள்ளே நாங்கள் முடங்கவே இல்லை. காரணம் என்னென்னா வீட்டில் மின்விசிறி கிடையாது, டிவி கிடையாது, ஏசி கிடையாது, இந்த ரேடியோ கூட கிடையாது. ரேடியோவில் கூட தினம் வியாழக்கிழமை சாயந்தரமாக ஒரு பாட்டு போடுவாங்க, அரை மணி நேரம், அவ்வளோதான். பொழுதுபோக்குறதுக்கு வேறு வழியே இல்லை, மனிதர்கள் தான். வீட்டுக்குள்ளே எங்களால் முடங்கி இருக்க முடியாது. ஓட்டு வீடு, வெயில் பயங்கரமாக ஹாட்டாக இருக்கும். சரி வெளியில் போய் அப்போ வீட்டுக்குள்ளே முடங்க முடியாது, அப்படி போயிட்டு வரலாம், இப்படி போயிட்டு வரலாம். ஊரெல்லாம் சுற்றி இருக்கோம் நாங்கள். சும்மா காடு மேடுன்னு ஊரில் அந்த பக்கம் இந்த பக்கம்னு நாலாபுறமும் காடு மேடுன்னு சுற்றி அலைஞ்சிருக்கோம் நாங்கள் சின்ன வயசில். காரணம் என்னது? எங்களை வீட்டு சிறையில் வைக்கிற கண்டுபிடிப்புகள் அப்பொழுது கண்டுபிடிக்கப்படவில்லை. இப்பொழுது அந்த கண்டுபிடிப்புகள் அனைத்து மனிதர்களை வீட்டு சிறையில் வைத்திருக்கிறது. மனிதர்களை வீட்டு சிறையில் பூட்டி வைத்திருக்கிறது. அடிமையாக கிடக்கிறோம். அதனால் என்ன ஆகுது? நடப்பதற்கான பயிற்சி இல்லை. சின்ன வயசுலலாம் அந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா உடல் பருமன்கிறது அப்படி ஒரு பிரச்சனை அங்கெல்லாம் பெருசாக கிடையவே கிடையாது. இந்த 1-2 பேர் தான் நிறைய பணம் காசு அதிகமாகி அவங்க தான் நிறைய திம்பாங்க. தின்று வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து பணக்காரங்க வெளிநாட்டில் வேலை பார்க்குறவங்க அப்படி 1-2 பேர் தான் அந்த உடம்பு குண்டாகி அந்த மாதிரி பிரச்சனை. மற்றபடி பெரும்பான்மையான மக்கள் ஒல்லியாக தான் இருப்பாங்க. ஏன்னா யாரும் வீட்டுக்குள்ளே இருக்க முடியாது. வீட்டுக்குள்ளே இருப்பதற்கு, உங்களை வீட்டுக்குள்ளே இருந்து அடிமைப்படுத்துவதற்கு அன்றைக்கி ஃபேன் கிடையாது, ஏசி கிடையாது, அப்புறம் பார்த்திங்கன்னா இந்த டிவி ரேடியோ எதுவுமே கிடையாது. அதனால் வெளியில் வருவாங்க, விளையாடுவாங்க, அங்கே போவாங்க, அந்த பக்கமாக போவாங்க, ஓடையில் குளிக்க போவாங்க, கிணத்துல குளிக்க போவாங்க. மழைலாம் பெஞ்சு எல்லா கிணறு நிறைஞ்சிச்சுன்னா ஒரு நாளைக்கு 6 வாட்டி குளிப்போம். அப்போ பாருங்கள், அதனால தான் அன்றைக்கெல்லாம் உடம்பு ஒல்லியாக இருந்தது. எடை அப்புறம் பார்த்திங்கன்னா சென்னைக்கெல்லாம் வந்து வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து கடைசியில் அப்படியே உடம்பு குண்டாயிடுச்சு. சின்ன வயசில் வந்து அந்த மாதிரி சுற்றி தெரிஞ்சப்போ நல்லா கருகருன்னு அழகாக இருந்தோம். இப்போ பார்த்தா வெளுத்துட்டோம், மாநிறமாயிடுச்சு. வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்து அந்த கருப்பு நிறம், அந்த அழகிய கருப்பு நிறம் எங்கே போச்சுன்னே தெரில.
அந்த அளவுக்கு நாங்கள் அழகாக அந்த கருப்பு நிறத்தை சம்பாதிச்சு வச்சுருந்தோம். வெயிலெல்லாம் அலைஞ்சி காடு மேடுன்னு அலைஞ்சி அந்த கருப்பு நிறத்தை சம்பாதிச்சு வச்சுருந்தோம். செருப்பு போட மாட்டோம், செருப்பு போடாமலே நடந்தோம். ஒரு நாள் ஒரு வாரத்துக்கு ஒரு வாட்டி உட்காந்து காலை நல்லா கழுவி எத்தனை முள் இருக்குன்னு எடுப்போம். ஒரு 4-5 முள் இருக்கும், அதெல்லாம் எடுப்போம். இன்றைக்கி பார்த்தா செருப்பு போடாமல் நடக்க முடியல. கால்கள் இருந்தும் ஊனமுற்றவர்களாக ஆகிவிட்டோம். செருப்பு இல்லைன்னா நடக்கவே முடியாது, 100 அடி தூரம் கூட போக முடியல. அதனால் செருப்பு நம்மளை அடிமைப்படுத்துது. செருப்பு இல்லைன்னா நீ நடக்கவே முடியாது, இதான் அடிமைத்தனம்ன்றது. ஃபேன் இல்லைன்னா உன்னால் தூங்க முடியாது, இதான் அடிமைத்தனம். ஏசி இல்லைன்னா உனக்கு நீ தூங்க முடியாது, அது வந்து நம்மளை மிரட்டுது. இந்த ஏசி ஃபேன்லாம் நம்மளை மிரட்டுது, கத்தியை காட்டி மிரட்டுற மாதிரி. தன்னுடைய ஏசி இல்லைன்னா, அதாவது ஏசி இல்லைன்னா ஃபேன் இல்லைன்னா நீ தூங்க முடியாது, செருப்பு இல்லைன்னா நீ நடக்க முடியாது, டிவி இல்லைன்னா உனக்கு பொழுதே போகாது, உனக்கு மகிழ்ச்சியே கிடையாது அப்படின்னு மிரட்டி வச்சிருக்கு நம்மளை. அந்த மாதிரி மாட்டிக்கிட்டாங்க, வீட்டு சிறையில் மாட்டிக்கொண்டார்கள் மக்கள். அப்போ இது ஒரு பரிசோதனை தான். இதுதான் மனிதர்களுடைய தலைவிதி, இது என்னைக்கு மாறுமோ, இது இதுலேருந்து மீள்றதுக்கு 1000 வருஷம் ஆகுமோ, அப்படி கிடையாது. இது ஒரு பரிசோதனை. இந்த புலம்ப ஆரம்பிச்சிட்டோம்ல, தெரிஞ்சு போச்சா, தீர்ப்பு கொடுத்தாச்சா, இந்த உலகம் சரியில்லைன்னு நம்ம சொல்லியாச்சா, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சா, இதுதான் தீர்ப்பு. இந்த இயந்திர அறிவியல் உலகம் லாய்க்கு இல்லை, இது நம்மை அடிமைப்படுத்தி நோயாளியாக மாற்றி நம்மை சீக்கிரமாக சாகடித்து விடும், நமக்கு நன்மை செய்வது போல செய்து சீக்கிரமாக இது நம்மை சாகடித்து விடும் அப்படின்னு நம்ம இப்போ தீர்ப்பு சொல்லியாச்சா. நாட்டாமல் தீர்ப்பு, பக்கத்தில் சொம்பு மட்டும்தான் இல்லை, வாயில் வெத்தலையும் போடலை, புளிச்சுன்னு துப்பலை. ஆனால் இந்த இயந்திர அறிவியல் உலகத்தின் போது நம்ம புளிச்சு புளிச்சுன்னு துப்பலாம். அந்த இயந்திர அறிவியல் உலகத்தை கூப்பிட்டு உன் மூஞ்ச கொஞ்சம் காமெடி அப்படின்னு நம்ம புளிச்சுன்னு துப்பி விட்டுறலாம். போதும் உன் லட்சணம், நீ எப்படிப்பட்ட ஆளுன்னு எங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, நீ நல்லவன் நினச்சி தான் இந்த உலகத்துக்கு வந்தோம் நாங்கள். நீ நல்லவன், எங்களை நல்லா பண்ணிடுவ, நல்லா வச்சிருவ, நல்லா வாழ வச்சிருவேன்னு சொல்லி தான் இந்த உலகத்துக்கு வந்தோம். நீ அழகான கட்டடத்தை கட்டி உள்ளே எங்களை வீட்டு சிறையில் பூட்டிட்டியா? அழகான கட்டடங்களை காட்டி எங்களை வீட்டுக்குள்ளேயே முடக்கி வைக்க பார்க்குறியா? ஓடித்திருந்த கால்கள் இன்று ஒரு இடத்தில் முடங்கி கிடக்கிறது. அதனால் இனிமேல் வந்து இப்போ பார்த்தீங்கன்னா இனிமேல் பிறக்கிற பசங்க பார்ப்பானுங்க, இதை பார்த்து நம்முடைய புலம்பல்கள் அவங்களுக்கும் கேட்குமா, ஓஹோ அப்போ இதெல்லாம் தப்பு, அப்போ இந்த பெரியவங்களை விட நாம் வந்து அட்வான்ஸாக வாழ்ந்து காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு திரும்ப சுதந்திரமாக வாழ்வாங்க. ஏன்னா அதை பார்த்தா நம்ம ஏங்குறோம். கடந்த காலத்தில் நம்ம சுதந்திரமாக வாழ்ந்தோம், அந்த வாழ்க்கையை பார்த்தா நம்ம இன்றைக்கி ஏங்கி போய் கிடக்கிறோம். அப்போ இனிமேல் இருக்கிற பசங்களாவது நல்லா வாழணும்னு தான் நினைப்போம். அப்போ நல்லா வாழ்ந்த அந்த வாழ்க்கை இது சுதந்திரமாக நடந்து திரிஞ்சு உடல் உழைச்சி ஒரு இடத்துல முடங்காமல், இந்த ஃபேன் காற்றுக்கு அடிமையாகி ஒரு இடத்துல ஒரு ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடக்காமல், இந்த ஏசி ரூமுக்கு அடிமையாகி ஒரு ரூமுக்குள்ளேயே முடங்கி கிடக்காமல் நல்லா சுற்றி திரியணும், நடந்து திரியணும். அந்த பாடி பறந்த அந்த நாட்களை மீட்டெடுக்க முடியாதா அப்படிங்கிறது தான் நம்முடைய கனவாக இருக்குது, அந்த லட்சியமாக இருக்குது. கண்டிப்பாக அடைஞ்சிருவோம். திரும்பவும் நம்ம வந்து சிறகடித்து பறக்க போகிறோம். வீட்டு சிறையிலேருந்து வெளியே கதவுல உடச்சிட்டு வந்து வெளியே இந்த காட்டு வானத்தில் நல்லா கரங்கடித்து ஓடி சிறகடித்து பறக்கத்தான் நம்ம போகிறோம். வாங்க போகலாம், பறக்கலாம் வாங்க.